தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு வாரமாகிவிட்டதால் எம்.எல்.ஏ அலுவலகங்களை திறக்க அனுமதி தர கோரிக்கையை தற்போது எம்.எல்.ஏக்கள் வைத்திருக்கின்றனர். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளில் உள்ள எம்.எல்.ஏ அலுவலகங்களை திறக்க கோரி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு எம்.எல்.ஏக்கள் கோரிக்கை மனுவை அனுப்பியிருக்கின்றனர். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு வாரமாகிவிட்டதால் எம்.எல்.ஏ அலுவலகங்களை திறக்க அனுமதி தர கோரிக்கை வைத்திருக்கின்றனர். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளிலும் உள்ள எம்.எல்.ஏ அலுவலகங்களை திறக்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு எம்.எல்.ஏக்கள் கோரிக்கை மனு அனுப்பியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், எம்.எல்.ஏக்கள் அளித்திருக்கும் அந்த மனுவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் குறித்து விரிவாக சொல்லுங்க.
தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலானது கடந்த 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. வாக்குப்பதிவு 19ஆம் தேதி நிறைவு பெற்றாலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் நடத்தை விதிகள் அனைத்தும் வாக்கு எண்ணிக்கை முடியும் நாளான ஜூன் 4ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று தேர்தல் ஆணையமானது உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்திலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் நடத்தை விதிகள் அனைத்தும் ஜூன் 4ஆம் தேதி வரை அமலில் உள்ளது. இதன் காரணமாக தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பூட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகங்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகங்கள், அது கீழே உள்ள உள்ளாட்சி அமைப்பினர் அலுவலகங்கள் ஆகிய அனைத்தும் மூடப்பட்டு நிலையில்தான் உள்ளது. ஒரு தேர்தல் தொடங்கிவிட்டாலே அந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த உடனே இந்த அலுவலகங்களை அனைத்தும் மூடி சீல் வைக்க வேண்டும் என்ற விதி உள்ளது. அதன்படி இந்த அலுவலகங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது தேர்தல் நடந்து முடிந்துள்ளார். இந்த அனைத்து அலுவலகங்களையும் திறக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்று எம்எல்ஏக்கள் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு மனு அனுப்பியுள்ளனர். அந்த மனுவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் தங்களது அன்றாட பணிகளை மேற்கொள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகங்களை திறக்க வேண்டும் என்று அவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கோரிக்கை மனு மீது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவெடுத்து இது தொடர்பான முடிவை சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு அனுப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.